தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வணக்கம் மகன். வேதாரண்யத்தில் நேற்று பெய்த கனமழையால் 9,000 ஏக்கரில் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த அகஸ்தியன்பள்ளி, கோடியக்காடு, கடினல்வயல் உள்ளிட்ட பகுதிகளில் ஆண்டுதோறும் 9,000 ஏக்கரில் உப்பு உற்பத்தி நடைபெறுகிறது. வேதாரண்யம் பகுதியில் 9,000 ஏக்கரில் கடந்த 7 மாதமாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் உப்பு உற்பத்தி முழுவீச்சில் நடைபெற்று வந்தது. இங்கு உப்பு உற்பத்தி செய்யப்படும் உப்பு நாள்தோறும் லாரி மூலம் ஏற்றுமதி செய்யப்பட்டு தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் வேதாரண்யம் பகுதியில் அடிக்கடி பெய்த கோடை மழையால் உப்பு பாத்திகளை மழைநீர் தேங்கி உப்பு உற்பத்தி இந்த ஆண்டு பலமுறை பாதிக்கப்பட்டுள்ளது. உப்பளங்களில் கடந்த 7 மாதத்தில் 5 லட்சம் டன் உப்பு உற்பத்தி நடைபெற்றிருக்க வேண்டும். ஆனால் இந்த ஆண்டு எதிர்பாராத விதமாக அடிக்கடி பெய்த கோடை மழையால் உப்பு உற்பத்தி பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு பெய்த மழையால் உப்பு பாத்திகளை மழைநீர் சூழ்ந்து உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான உப்பள தொழிலாளர்கள் வேலையிழந்துள்ளனர். சேமித்து வைத்துள்ள உப்பை மழையில் கரைந்து விடாமல் தார்பாய் கொண்டு பாதுகாப்பாக மூடி வைத்துள்ளனர். மீண்டும் உப்பு உற்பத்தி துவங்க 15 நாட்கள் ஆகும் என உப்பு உற்பத்தியாளர்கள் தெரிவித்தனர். அடிக்கடி பெய்த கோடை மழையினால் உப்பு உற்பத்தி பாதித்ததால் மழைக்காலத்தில் உப்பு விலை உயரும் என உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி பாலச்சந்திரன்.